ம்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே கூட தேவனுடைய வார்த்தையை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறோம். எகிப்தியருக்கும் இப்போ இஸ்ரவேலருக்கும் வித்தியாசம் என்ற தலைப்பின் கீழே தேவனுடைய வார்த்தையை பார்க்க போகிறோம். விசேஷமாக யாத்திராகமம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனத்தில் வாசிக்கிறோம். என் ஜனங்களுக்கும் உன் ஜனங்களுக்கும் வித்தியாசத்தை உண்டாக்குவேன்னு சொல்லி அந்த இடத்துல பார்க்குறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட நாம் ஒவ்வொருவரும் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் மத்தியில் நாம் ஒரு வித்தியாசமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். மற்றவங்களை விட நம்ம வந்து என்ன செய்யணும், எல்லாவற்றிலும் சிறந்து இருக்கணும், மேன்மையாக இருக்கணும், உயர்ந்து இருக்கணும் அப்படின்னு ஆண்டவர் விரும்புகிறார். வேதத்திலே வாசிக்கிறோம், உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியும் மகிமையும் சிறந்து இருக்கும்படி செய்வேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ நம்ம வாழ்க்கையில் வந்து மேன்மையாக இருக்கணும்னு விரும்புகிறார். உலக பிரகாரமான பெற்றோரே பாருங்கள், மற்ற பிள்ளைகளை விட நம்ம பிள்ளைகள் நல்லா எல்லாவற்றிலும் பெஸ்ட்டாக இருக்கணும், வேலையில், படிப்பில், எல்லா காரியத்திலும் என்ன செய்யணும், மேன்மையாக இருக்கணும்னு தான் விரும்புகிறாங்க. அதே போல் ஆண்டவரும் விரும்புகிறார், எல்லா ஜனங்களும் நல்லா இருக்கணும் விரும்புகிறாரு. ஆனால் விசேஷமாக ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அதை விட விசேஷம் மேன்மையாக நாம் வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அதில் வாசிக்கிறோம், நம்ம வாழ்க்கையில் வந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவங்க வியாதியை நம்ம வெறுக்க வேண்டும், தரித்திரத்தை வெறுக்க வேண்டும், கடனை வெறுக்க வேண்டும், முதுமையை வெறுக்க வேண்டும், மரணத்தை வெறுக்க வேண்டும். இப்படிப்பட்ட காரியங்களில் நாம் வந்து என்ன செய்ய வேண்டும், எதிர்த்து நிற்க வேண்டும். தேவனுடைய வசனத்தின்படி நாம் நம் வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும். ஒருவேளை வயதாகும் போது முதுமை வரலாம், முதிர்ச்சி வரலாம். ஆனால் வந்து என்ன செய்யக்கூடாது, ஆவியில் நம்ம இப்போ பலன் குன்றி போகக்கூடாது. ஆவியில் வந்து என்ன செய்யணும், வாலிபமாக இருக்கணும். அப்படி இருக்கணும்னு தேவன் வந்து விரும்புகிறார். அதில் இருந்த ஆட்களெல்லாம் வேதத்தில் பார்க்குறோம். வேதத்தில் வாசிக்கும் பொழுது சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று பதினாறில் வாசிக்கும் பொழுது, நீடித்த நாட்களாய் உன்னை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை காண்பிப்பேன்னு சொல்கிறார். நம்ம இந்த உலகத்தில் நீடித்த நாட்களாக வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். விரும்பி நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு ஒரு வித்தியாசத்தை காண்பிக்கிறார். சங்கீதம் தொண்ணூறு பதினாலில் வாசிக்கும் பொழுது இப்படியாய் பார்க்கிறோம், நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தி ஆக்கும். அப்போ இந்த உலகத்தில் நம்ம வந்து என்ன செய்யணும், ஆண்டுடைய கிருபையினால தான் மகிழ்ச்சியாக வாழ முடியும், திருப்தியாக வாழ முடியும்.
ஆண்டவர் இல்லாவிட்டால் மகிழ்ச்சியும் பார்க்க முடியாது, திருப்தியும் பார்க்க முடியாது. ஆண்டவருடைய பிள்ளைகள் இந்த உலகத்தில் மகிழ்ச்சியாக வாழ, திருப்தியாக வாழ, நீடித்த நாட்களாய் வாழ தேவன் விரும்புகிறார். ரெண்டாவது காரியம் பார்க்குறோம், சங்கீதம் தொண்ணூற்றி ரெண்டு பதினஞ்சில் அவர்கள் முதிர் வயதிலும் கனிதந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருப்பார்கள் அப்படின்னு பார்க்குறோம். அது மாத்திரமல்ல, இந்த உலகத்தில் நம்ம வந்து என்ன செய்யணும், கனி உள்ள ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். கனி கொடுக்காவிட்டால் அது ஜனங்கள் பிரியப்பட மாட்டாங்க. வீட்டில் ஒரு மரம் இருக்குன்னு பார்க்குறோம், அந்த மரத்தில் வந்து கனி இல்லாவிட்டால் அந்த மரத்தை வச்சுக்கிட விரும்ப மாட்டாங்க. ஆண்டவருடைய பிள்ளைகளும் நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவங்க முதிர் வயசாயிருச்சு எப்படி இருக்கலாம் அப்படி இல்லை, நாம் கனி கொடுக்கிறவங்களா இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். நம்ம வாழ்க்கை வந்து பசுமையும் புஷ்டியுமாய் இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். வேதத்தில் வாசிக்கிறோம், சங்கீதம் தொண்ணூறு பதினேழில் எங்கள் தேவனாகிய ஆண்டவரின் பிரியம் எங்கள் மேல் இருப்பதாக, எங்கள் கைகளின் கிரியை உறுதிப்படுத்தும், எங்கள் கைகளின் கிரியைகளை உறுதிப்படுத்தி அருளும் என்று தாவீது அப்படியாய் ஜெபம் பண்றார். அதுபோல் நம்ம வாழ்க்கையில் நாம் வந்து ஆண்டவருடைய கிருபையினால் இந்த உலகத்தில் நாம் என்ன செய்ய முடியும், ஆண்டவருக்காக ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை, ஆண்டவருடைய கிருபையினால் நீடித்த வாழ்வு, பசுமையும் புஷ்டியுமான ஒரு வாழ்க்கை வாழ முடியும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அது மாத்திரமில்லை, வேதத்தில் வாசிக்கிறோம், மரணம் நம்மை மேற்கொள்ள முடியாது, அந்த ஒரு எதிர்த்து நிற்க வேண்டும். வேதத்தில் வாசிக்கிறோம், பவுல் சொல்றாரு, பிலிப்பியர் ரெண்டாம் அதிக ஒன்றாம் அதிகாரத்தில் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் வாசிக்கும்போது, கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம்னு அவர் சொல்லியிருக்கிறார். நம்ம இந்த உலகத்தில் வந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவங்க கிறிஸ்துவுக்காக வாழும் பொழுது தேவனுடைய நாமம் நம்ம மூலமாக மகிமைப்படும். தேவனுடைய நாமத்துக்காக இந்த உலகத்தில் நாம் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். சத்தியத்தை சொல்ல முடியும், ஆண்டவருடைய ஊழியத்துக்காய் கொடுக்க முடியும், ஆண்டவருடைய பிள்ளைகளை சத்தியத்துக்குள்ளே மற்றவங்களை வழி நடத்த முடியும், சுவிசேஷத்தை சொல்ல முடியும். நம்ம இயேசுவின் பிள்ளைகள் இல்லாவிட்டால் அந்த சுவிசேஷ வேலையை செய்ய முடியாது. ஆண்டவருடைய பிள்ளைகள் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவர் விட்டு போன ஊழியத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அதனாலே நம்ம நீடித்த நாட்களாய் நாம் வந்து வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அது மாத்திரமல்ல, சங்கீதத்தில் வாசிக்கிறோம், சங்கீதம் நூற்றி அஞ்சு அஞ்சில் வாசிக்கும்போது, முதிர் வயதிலும் கனி தந்து அப்படின்னு பா என்னாலே உன் ஆயுசு நாள் பெருகும் அப்படின்னு சொல்கிறாரு. கழுகுக்கு ஒப்பான வாழ்வுன்னு பார்க்குறோம். நூற்றி அஞ்சாம் சங்கீதத்தில் அஞ்சாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது அதில் வந்து பார்க்குறோம், ஆண்டவர் வந்து என்ன சொல்றார், கழுகுக்கு ஒப்பான வாழ்வு. ஒரு கழுகு இருக்குன்னா அந்த கழுகுக்கு ரெட்டிப்பான வாழ்வு. அதுபோல் நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவங்க வயசு ஆனாலும் கழுகு மாதிரி நம்ம என்ன செய்ய முடியும்? நம்ம கர்த்தருடைய பலத்தினால கிறிஸ்துவுக்காக நம்ம ஒரு வாழ்க்கை வாழ முடியும் என்று அந்த வேத வசனத்திலேருந்து நாம் தெரிந்து கொள்கிறோம். வேதத்தில் வாசிக்கிறோம். மோ மோசேயும் இது யோசு மோசே வந்து பாருங்கள், முப்பத்தி நாலு ஏழில் உபாகமத்தில் அவர் சொல்கிறாரு, என் கண் இருளடையவும் இல்லை, பெலன் குன்றவும் இல்லைன்றார். வயசு அவருக்கு நூற்றி இருபது. அது மாதிரி பாருங்கள், நமக்கு வயசு ஆனாலும் நம்ம ஆண்டவருடைய பலத்தினால இந்த உலகத்தில் கிறிஸ்துவுக்காக ஒரு நீடித்த வாழ்வு, ஆயுசு நாள்களை தேவன் பெருக பண்ண முடியும். அஞ்சாவது காரியம் பார்க்குறோம். சங்கீதம் தொண்ணூற்றி ரெண்டு பனிரெண்டில் வாசிக்கும்போது, நீதிமான் பனையை போல் செழித்து லீபனுள்ள ப கேதுரை போல வளருவான்னு பார்க்குறோம். பனைமரம் வந்து எந்த காலத்திலும் பசுமையாக இருக்கும். அந்த இலைகள் ஒரு நாளும் வாடி போகாது. அது வந்து பூமியிலிருந்து நீரை உறிந்து கொள்ளும் ஆழத்திலிருந்து. அதுபோல் நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவங்க இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் தேவனுடைய வார்த்தையினால், தேவனுடைய பலத்தினால நாம் நீடித்த நாட்களாய் கிறிஸ்துவுக்காக வாழ முடியும். ஒரு வித்தியாசமான ஒரு வாழ்க்கை. புறஜாதியர்களுக்கும் நமக்கும் ஒரு வித்தியாசம், ஆண்டவர் ஏற்றுக்கொண்டவங்களுக்கும் ஏற்றுக்கொள்ளாதவங்களுக்கும் ஒரு வித்தியாசம். ஆண்டவர் சொல்கிறார், என் ஜனங்களுக்கும் உன் ஜனங்களுக்கும் வித்தியாசத்தை காண்பிப்பேன்றார். அதுபோல் நம்ம வாழ்க்கையில் ஆண்டவருக்காக வாழ முடியும். யோசுவா சொல்கிறாரு, யோசுவாவின் புஸ்தகத்தில் வாசிக்கும் பொழுது பார்க்குறோம், நாற்பத்தஞ்சு வயசில் இருந்த பெலன் எனக்கு எண்பத்தஞ்சு வயசில் இருக்குதுன்னு சொல்லி யோசுவாவும் காலேப்பும் சொல்லுவாங்க. அதுபோல் நம்ம வாழ்க்கையிலும் ஆண்டுடைய வார்த்தையினால் பலமாய் சுகமாய் ஆரோக்கியமாய் கிறிஸ்துவுக்காக நம்ம வாழ முடியும். தேவனுடைய வார்த்தையை நாம் விசுவாசிக்கணும், அதை அறிக்கை செய்யணும். செய்யும் பொழுது நிச்சயமாய் ஆண்டவருக்காக வாழ முடியும் என்பதில் ஆண்டவர் வந்து விரும்புகிறார். அது மாத்திரமில்லை, வேதத்தில் வாசிக்கிறோம், நாம் வந்து அடிக்கடி சொல்லணும். என்ன சொல்லணும்? பலவீனன் தன்னை பலவான் என்று சொல்வானாக, சுகவீனன் நான் சுகவான் என்று சொல்லணும். ஒருவேளை சரீரத்தில் சுகவீனம் இருந்தாலும் தேவனுடைய வார்த்தையினால் அவருடைய தழும்புகளால் நான் சுகமானேன் என்று சொல்ல வேண்டும். கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே இந்த இந்த காரியங்களாம் செய்ய எனக்கு பலன் இருக்குது. தேவனுடைய பலத்தினால, தேவனுடைய வல்லமையினால, தேவனுடைய வார்த்தையினால இதை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும்? விசுவாசிக்கணும். ஆறாவது காரியம் பார்க்குறோம், நம்ம தேவ சித்தம் செய்ய வேண்டும். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றினார். அதுபோல் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம வாழ்க்கையிலும் என்ன செய்யணும்? அவருடைய சித்தம் செய்யணும். அதைத்தான் அவர் விரும்புகிறார். இயேசு கிறிஸ்துவே சொல்கிறாரு, பிதாவின் சித்தத்தை செய்வதே என்னுடைய போஜனமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சீசர்கள்ட்ட சொல்கிறார். அதுபோல் இந்த உலகத்தில் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவங்க தேவனுடைய சித்தத்தை செய்யணும். மற்றவங்களுக்கு நமக்கு ஒரு வித்தியாசம் இருக்கணும். அவங்க வாழ்கிற மாதிரி அவங்க பேசுகிற மாதிரி நம்ம இல்லை, அவங்கள விட வித்தியாசமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஏழாவது காரியம் பார்க்குறோம். அதில் வந்து அது மாத்திரமில்லை, நூற்றி பன்னெண்டாவது சங்கீதத்தில் ஒன்றுலேருந்து மூணு வரைக்கும் வாசிக்கும்போது அவன் சந்ததி பலத்திருக்கும். அவன் சந்ததி எப்படி இருக்கும்? ஆசீர்வாதமாக இருக்கும். அவன் வீட்டில் ஆசையும் ஐஸ்வர்யம் இருக்கும், ஒரு வித்தியாசம் இருக்கும்னு சொல்கிறார். அது மாதிரி நம்ம வாழ்க்கையில் ஒரு வித்தியாசமாய் வாழ வேண்டும். ஏழாவது காரியம், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர்ன்னு சொல்கிறார். நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவங்களுக்கு ஏசப்பா நல்ல பரிகாரியாக இருக்கிறார், நல்ல வைத்தியராக இருக்கிறார், நல்ல மருத்துவராக இருக்கிறார். நாம் அவரை விசுவாசிக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில் நல்ல மருத்துவராக இருந்து நமக்கு இந்த உலகத்தில் சுகமாய் வாழ, ஆரோக்கியமாய் வாழ, நம்ம ஐஸ்வர்யமாய் வாழ, பலமாய் வாழ தேவன் நமக்கு உதவி செய்கிறார். அது மாத்திரமில்லை, வேதத்தில் வாசிக்கிறோம். மார்க்கு பதினாறு பதினேழு பதினெட்டில் வாசிக்கும் பொழுது விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்கள் ஆவன அப்படின்னு பார்க்குறோம். நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவங்கனால பெரிய பெரிய அற்புதங்களை செய்ய முடியும், பெரிய பெரிய அதிசயங்களை செய்ய முடியும். யாருக்குனாலும் நம்ம ஜெபம் பண்ண முடியும், யாருக்குனாலும் சத்தியத்தை சொல்ல முடியும். இது தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஒரு வித்தியாசம். அவங்களுக்குள்ள ஒரு தைரியம் இருக்கும், அவங்களுக்குள்ள ஒரு பலன் இருக்கும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அவங்க எதையும் செய்வதற்கு தேவன் அவங்களுக்கு பலத்தையும் தைரியத்தையும் ஆண்டவர் ஆரோக்கியத்தையும் தந்திருக்கிறார். ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. அதனால் பாருங்கள் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கும் மற்றவங்களுக்கும் என்ன செய்ய வேண்டும்? ஒரு வித்தியாசம் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இந்த சத்தியத்தின் மூலமாய் நம்ம அநேக காரியங்களை அறிந்து கொண்டோம். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. கேட்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். God bless you. Amen.